வணக்கம், இது உங்கள் SURESH FARM. வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா, இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த குட்டி இருக்கு பார்த்தீங்களா, இந்த குட்டி வந்து படுத்துக்கிட்டு எந்திரிக்கவே இல்லை. நாங்கள் தூக்கி விட்றோம், திருப்பி படுத்துக்கிறது, தூக்கி விட்றோம், திருப்பி படுத்துக்கிறது. என்னடா இந்த பார்த்து டாக்டர் ஃபோன் போட்டு ஃபோன் போட்டோம். இந்த ஒரு மணி நேரத்தில் வர்றேன் அப்படின்னாரு. ஒரு மணி நேரத்தில் வந்தார். வந்து பார்த்ததுல பார்த்தீங்கன்னா கால்சிய குறைபாடுனால அப்படி இருக்குது அப்படிங்கிறாரு. எப்படி இதுக்கு கால்சிய குறைபாடு வந்துச்சுன்னு ஒன்றும் புரியல. ஏன்னா நாங்கள் வந்து டெய்லி வந்து லிவர் டானிக்கு கொடுத்துருவோம். லிவர் டானிக் கொடுப்போம். ஒரு நாள் லிவர் டானிக் கொடுத்தா மறுநாள் வந்து கால்சியம் டானிக் கொடுப்போம். ஆனால் வந்து இந்த மினரல் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி வந்து தீவனத்தில் வந்து கலந்து கொடுப்போம். டெய்லி தீவனம் தீவனத்தில் வந்து மினரல் மிக்ஸ் கொடுத்துருவோம். ஒன்னைக்கு வந்து லிவர் டானிக் கொடுத்தா மறுநாள் வந்து கால்சியம் டானிக் கொடுப்போம். இப்படி மாற்றி மாற்றி கொடுப்போம். தனிக்காக லிவர் டானிக்கும் கால்சியம் டானிக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டரில் வாங்கி வச்சிட்டோம். அதே மாதிரி மினரல் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாக்கெட் வாங்கி வச்சிட்டோம். அப்படி இருந்தும் கால்சிய குறைபாடுன்னு சொல்கிறாரு. அது எப்படி என்னன்னு ஒன்றும் புரியலை. அப்புறம் ஏதோ ஊசி போட்டார், சத்து ஊசி ஏதோன்னு சொல்லி சொல்லி போட்டு போட்டார். அடுத்து ஒரு மணி நேரத்தில் நல்லா எந்திரிச்சு நல்லா ஆக்டிவாக ஆயிடுச்சு. நல்லா இங்கிட்ட அங்கிட்ட நடக்க செய்ய நல்லா இறதுன்னு நல்லா இது போட்டுருச்சு, புழுக்க விட்டுருச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டார். பொதுவாக ஆடுக்கு வந்து இறதுன்னு புழுக்க விட்டாலே புழுக்க ஓட்டு நீர் போனாலே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் இருக்கலாம். அதே மாதிரி எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு பால் பீச்சு வருவாங்க. அதே மாதிரி சாயந்தரம் வந்து ஒரு ஆறு ஆறரை அப்படியே பால் பீச்சு வருவாங்க. உங்கள் ஊரில் எத்தனை மணிக்கு பால் பீச்ச வராங்க என்னென்னு கம்மலில் தெரிவிங்க. அடுத்து நம்ம வந்து இந்த குட்டியை அடுத்து வந்து நம்ம அடுத்த தான் எடை போட்டு இது வந்து நம்ம சேல்ஸ்க்கு விற்கிற மாதிரி இருக்குது. இது வந்து சாயந்தர டயத்துனால பால் பிச்சருக்கு அநேகமாக வந்துடுவார், பால் பிச்சருக்கு வந்துடுவாங்க. இவன் தான் என் பையன். அவனுக்கு குட்டின்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. பால் பிச்சுக்கிட்டு இருக்காங்க. பால் பிச்சு வீடியோ டைம் போடுறோம். உங்கள் ஊரில் வந்து பால் எவ்வளோன்னு லிட்ரு எவ்வளோன்னு கொஞ்சம் கமெண்டில் தெரிவிங்க. லிட்ரு எவ்வளோ என்னென்னு. அதே மாதிரி எத்தனை மணிக்கு பால் பிச்சை வராங்க, காலையில் எத்தனை மணிக்கு பால் பால் பிச்சை வராங்க, சாயந்தரம் எத்தனை மணிக்கு பால் வராங்கன்னு கொஞ்சம் கமெண்டில் தெரிவிங்க. சாயந்தரம் டைம் இங்கே நம்ம ஊரில் ஆறரைக்கு தான் வருவாங்க. காலையில் வந்து ஒரு அஞ்சு அஞ்சரை ஆப்பில் வருவாங்க.
அது மாட்டு ஊட்டுமா சொல்லு.
இதில் சத்து டானிக்னா ஏதாச்சும் ஒரு இது வந்துடுது. நம்ம குட்டிகளுக்கு வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து எந்த இதுவும் வரக்கூடாதுன்னு நினச்சா தனிக்கு புழு குடல் புழு நீக்கம் எல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுறோம் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு அது எந்திக்கவே இல்லைங்கும்போது நமக்கு ஒரு மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்து வந்து நம்ம பக்கத்து தான் டார்கெட்டு டார்கெட் நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுரேஷ் ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இது உங்கள் சுரேஷ் ஃபார்ம். Thank you.